Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன். இந்த ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட மாதம்? அற்புதமான மாதமா இல்லை கவனமா இருக்கணுமா? என்ன பரிகாரம் பண்ணா ரொம்ப விசேஷம், என்ன ஸ்லோகம் சொன்னா ரொம்ப விசேஷம், பிரச்சனைகள் தீரும், சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான புத பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். கலத்திரஸ்தானத்துல வாழ்க்கை துணை மூலமா சின்ன குழப்பங்கள் இருக்கும், நண்பர்களின் மூலமா சில குழப்பங்கள் இருக்கும். உத்தியோகத்துல தொழில் வியாபாரத்துல கூட்டாளிகளை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் தனவரவு வரும், லாபம் வரும். ஏன்னா இந்த புத பகவான் உங்களுக்கு இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி. அப்ப மேற்கொண்ட விஷயத்துல எல்லாத்துலயுமே நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தா தான் ரொம்ப விசேஷம். பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். மறைவு ஸ்தானம், மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தான் கொடுக்கணும். ஆனா என்னன்னா நீச்சம் அடைகிறார். ஸோ எல்லா விஷயத்துலையுமே மறுபடியும் நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல நீச்சம் அப்படிங்கிறதுனால நம் பலம் இல்லைன்னு அர்த்தம். புத பகவான் பலம் இல்லாம இருப்பார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அறிவுத்திறனை அதிகப்படுத்திக்கணும். நம்மளோட பேச்சை குறைக்கணும். பேச்சை குறைச்சி அனாவசியமான பேச்சு, அனாவசியமான பேச்செல்லாம் இப்போ அரசியல்வாதியெல்லாம் பேசி தான் ஆகணும். பேசலைன்னா அப்புறம் என்ன? ஆனால் அனாவசியமான பேச்சை குறைக்கணும். ஏன்னா அனாவசியமான பேச்சை பேசினா வம்பு வழக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கரெக்டாக எட்டாம் இடம் என்ன சாதாரணமாக பேசினீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதேமாதிரி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். ரொம்ப கவனமாக படிக்கணும். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாகி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். ஒன்பதாம் இடம்ங்கிறது பரவாயில்லை, ரொம்ப விசேஷம். தந்தையார் தந்தையார் உறவினர்கள்லாம் ஆதரவாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் நிலவி வந்த சில பிரச்சனைகள் குறையும். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும். அதுவும் இந்த சூரிய பகவானோடு இணைந்து புதாதித்ய யோகம் பெறுவதால் படிக்காத குழந்தைகளோட நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. படிக்கிற குழந்தைகள் இன்னும் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவா. ரொம்ப நல்லா படிக்கிற இன்னும் அதுக்கும் மேலே நல்லா படிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சான்ஸ் இந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அடுத்தபடியாக அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய எட்டாம் இடம், இதுதான் ரொம்ப விசேஷம். ஏன்னா இதுதான் உங்களுக்கு பெரிய ஒரு இது. என்னன்னா எட்டாம் இடத்துல மூன்று பத்து கூடிய அதிபதி சுக்கிர பகவான். எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்லது. அதுவும் வக்ரகதியில இருக்கார், உச்சம் வக்ரம். அடுத்தபடியாக ராகு டென்ஷன் கொடுத்துட்டே இருக்கார் குடும்பத்துல, இல்லைன்னு சொல்லவே முடியாது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் சொன்னா நான் நம்ப மாட்டேன். ஏன்னா குடும்பத்துல சந்தோஷமும் இருக்கு, அதே சமயம் ஏகப்பட்ட குழப்பங்களும் இருக்கு. அடுத்தபடியா ஆறு ஏழு கூடிய அதிபதி சனீஸ்வரவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி வந்துட்டார். வந்ததுல இருந்தே டக்கு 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 தான், கரெக்டா டென்ஷன் தான். என்ன பேசாத வாழ்க்கை துணை கூட பேச ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி கண்ணா பின்னான்னு அடுத்தபடியா உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான். அது போறீங்க, உங்க ராசிநாதனே உங்களை கவுக்கிறதுக்கு ரெடியா இருக்கார். அப்புறம் ஏன்னா இப்ப இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படியே யோசிச்சு நம்ம ஒரு விஷயத்த மாத்துறதை விட மாத்தி யோசி, மாத்தி யோசி. எப்படின்னா, இப்போ ராசிநாதன் சூரிய பகவான் அஷ்டம ராசியில இருக்கார், மறைவு ஸ்தானம். ஆனா ராசிநாதன் அங்க இருக்கார். என்ன பண்ணணும்? உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும், பேசுற வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா ராகு பகவான் அங்கதான் இருக்கார். ஸோ குடும்பத்துல ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னா அனுசரிச்சு போகணும். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்து நடந்துக்கணும். இரவு நேர பயணங்கள், வாகன பயணங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. இல்லை அப்படின்னா தகுந்த முன்னேற்பாடு, தகுந்த எச்சரிக்கை இந்த மாதிரி இருக்கிறது நல்லது. இருந்தாலும் உச்ச சுக்கிரன் அங்க வக்கரகதியில இருக்கிறதுனால ஓரளவுக்கு சவாலை சமாளிப்பீங்க. இருந்தாலும் தைரியம் அப்பப்போ குறைஞ்சிரும். ஏன்னா மூன்றாம் இடத்து அதிபதி, ஜீவனத்துல கொஞ்சம் பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்கும். சனீஸ்வர பகவான் அங்க இருக்கார். ஸோ எட்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருந்தாலே என்ன, அஷ்டமத்து சனி. ஸோ அஷ்டம சனி ஆரம்பிச்செடுத்து திருக்கணித பஞ்சாங்கப்படி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே ரெண்டரை வருஷமாவே சில குழப்பங்கள், சில பிரச்சனைகள் தாண்டி தாண்டி வரீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு என்ன, ஆனா புத்திரபாக்கியம் ஏற்படலை. ஆனா இந்த மாதிரி நேரத்துல இந்த எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி ரெண்டாம் திருமணம் நடக்க வேண்டிய வாழ்க்கையில இந்த ரெண்டாவது திருமணம் நடந்துரும். சில வேலைகள்லாம் நடக்கும். ஆனா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும், பேசுற வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த ராசிநாதன் சூரிய பகவான் எங்க வர்றாருன்னு பாத்தீங்கன்னா சூப்பர் பங் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து உச்சமடைகிறார். ஒன்பதாம் இடம் ரொம்ப விசேஷம். பாக்கியஸ்தானம் அடிக்கிறதெல்லாம் உங்க பக்கம் இருக்கும். சூரியன் தைரியமா முடிவெடுப்பீங்க. இந்த வேலையை விட்டுட்டு போயிடலாம், தைரியமா இருப்பீங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, வேண்டாம் போ, நமக்கு முன்னேற்றம் தான் வேணும் அப்படிங்கிற ஒரு தைரியம் கிடைக்கும். அதே மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். அவங்க இடமாற்றம் கேட்டாங்க, பதவி உயர்வு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிடும். அதேமாதிரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இது ரொம்ப விசேஷம். ஏன்னா எட்டாம் இடத்துல ஒரு வக்கர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா நிவர்த்தி அடைஞ்சாலே, வக்கரத்தை நிவர்த்தி அடைஞ்சாலே ஒரு முழு பலம் கிடைச்சிடும், அதுவும் உச்சம். அதனால நீங்க நிறைய விஷயங்கள்ல நிறைய இதை கத்துப்பீங்க. அதுக்குண்டான ஒரு வருமானம், அதுக்குண்டான சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த ராகு பகவான் அஷ்டமராசியை விட்டு விலகி களத்திர ஸ்தானத்துக்கு வரார். எல்லாம் மோரார்லஸ் ஒண்ணுதான். குடும்பம், இது வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை, குடும்பம் எல்லாம் ஒண்ணுதானே, சரியா? அப்ப ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் சில குழப்பங்களை கொடுப்பார். ஆனா சனீஸ்வர பகவானோட இடத்துக்கு வர்றதுனால ஓரளவுக்கு நண்பர்கள் மூலமா ஆதரவு இருக்கு. ஆனா வாழ்க்கை துணையை கொஞ்சம் நல்லபடியா அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா பிரிவினை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, சரியா? அதனால கவனமா இருக்கணும். சரி, அடுத்தபடியா நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் சூப்பரா லாபஸ்தானத்துல இருக்க. இதுதான் நீங்க உங்களை அப்படியே முன்னேற விட்டுட்டு இருக்கு. சரி, பதினோராம் இடம். ஸோ உத்தியோகத்துல ஒரு உயர்வு, தொழில் வியாபாரம் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
அடுத்தபடியா நான் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செவ்வாய் பகவான் எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பன்னிரெண்டாம் இடமாக்கிய விரயராசிக்கு வந்து நீச்சம் அடைஞ்சிடுறார். செலவுகள் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்னாலும் சில பேருக்கு அனாவசியமான செலவுகளும் காத்திருக்கிறது. ஏன்னா சில பேருக்கு நாலாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்து அதிபதிங்கிறதுனால பாக்கியத்தை அனுபவிக்கிறதுக்காகவே செலவு பண்ணுவேன். அது அனாவசியமான செலவாக இருக்கும், அவசியமான செலவாக இருக்கும். சில பேருக்கு வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த மருத்துவ செலவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். அதே மாதிரி மூன்றாம் பார்வையா அந்த செவ்வாய் பகவான் உங்களோட தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை பார்க்குறாரு. தனவரவு டைட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதேமாரி வாக்குறுதிகளை கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்கன்னாலும் குடும்பத்தை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பகிர்ண ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. உத்தியோகத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம், தொழில் வியாபாரத்தில். ஏன்னா பகைருண ரோகம்ங்கிறதுனால கடன் சுமை சில பேருக்கு அதிகமாகும். சில பேருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தபடியாக எட்டாம் பார்வையாக உங்களோட களத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு. ரொம்ப விசேஷம். ஏன்னா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஒரே ஒரு வழி, விட்டு கொடுத்து செல்வது, அவ்வளோதான். விட்டு கொடுத்து சென்றால் கெட்டு போவதில்லை. ஸோ அப்படியே விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடியே ஜீவனஸ்தானத்தில் ஐந்து எட்டு கூடிய அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் அங்கே அஷ்டமாதிபதி, பஞ்சமாதிபதி. ஸோ இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் போகிற போக்கில் உங்களுக்கு வேலையை காலி பண்ணிட்டு போவார். ஏன்னா அடுத்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்காக பயப்பட வேண்டாம். ஏன்னா அடுத்து பதினோராம் இடத்துக்கு வர்றார். பதினோராம் இடம் அப்படிங்கும்போது லாபத்தை கொடுப்பார். அப்போ இந்த உத்தியோகம் வேண்டாம்டா, உனக்கு ஒரு பெரிய நல்ல உத்தியோகம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு மாற்றம், இல்லைன்னா அந்த உத்தியோகத்திலே ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதேமாரி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை பார்க்குற ஓரளவுக்கு உங்களுக்கு தனவரவு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக நாலாம் இடத்தை பார்க்குற ஏழாம் பார்வையை சுகஸ்தானம், சுகம் பரவாயில்ல ஓரளவுக்கு. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் தன் சுகத்துக்கு ஒன்றும் பெரிய அளவில் குழப்பங்கள் வராது. ஏன்னா சுப பார்வை. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஓரளவுக்கு உத்தியோகத்தில் தெளிவான ஒரு இதுக்கு வருவீங்க. குழப்பம் இருந்தாலும் சில நேரங்களில் கொஞ்சம் யோசிப்பீங்க. அடுத்தபடியாக இரண்டாம் இடத்துல கேது, தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்துல கேது இருக்கார். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அவரும் அங்கே இருந்து உங்களுக்கு நிறைய குழப்பத்தை நல்லதையும் பண்ணி கொஞ்சம் குழப்பத்தையும் கொடுத்துன்னு தான் இருக்கார். கரெக்டாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் குடும்பத்தில் எல்லாம் தாண்டி தாண்டி தான் வந்துட்டு இருக்கீங்க. வாக்குறுதிகளை கொடுத்தா செய்ய முடியல. இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு மைனஸ் பாயிண்ட். ஆனாலும் ஆன்மீக விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபாடு கொண்டீங்க அப்படின்னாலே நல்லது கண்டிப்பாக நடக்கும். அதேமாரி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த கேது பகவான் எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர், உங்களோட ஜென்மராசிக்கே வர்றார். ஜென்மஸ்தானத்துல இந்த கேது பகவான், ராகு பகவான் இவெல்லாம் வந்தாலே டென்ஷன். ஏன் அப்படின்னா தலை சரியா? ஜென்மம் அப்படின்னாலே தலை தான். தலையில வந்து உட்காருவார். என்ன, ஒரு ஞானக்காரகன் ஒரு ஞானத்தை கொடுப்பார். என்ன அது எப்படி? உங்களோட ராசிநாதன் சூரிய பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிப்பதால் ஒரு ஆளுமை இருக்கும். ஆனா அந்த ஆளுமைக்கு பவர் இருக்குமா? அதான் கஷ்டம். ஏன்னா எல்லாத்துலையும் நீங்க அனுசரிச்சு போறது அதான் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆன்மீக விஷயங்கள் தான் இந்த கேதுவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக திருப்பணிகள், ஆன்மீக உதவிகள் இதெல்லாம் செஞ்சீங்கனாலே ரொம்ப நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரி, பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான், கண்டிப்பா முருகப்பெருமான் வழிபாடு. என்ன, செவ்வாய் பகவான் வக்ரகதியில இருக்க, செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானிற்கு செவ்வரளி மாலை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக குரு பகவான், நவ கிரகங்களில் உள்ள புத்திரக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானை வழிபட குறைகள் நீங்கி சுபிக்ஷங்கள் உண்டாகும். அதேபோல் புற்றுக்கோயில் கண்டிப்பா, ஏன்னா ரெண்டு எட்டுல ராகு கேது, அதே சமயம் ஒன்று ஏழுல மறுபடியும் ராகு கேது வரா. அதனால புற்றுக்கோயில் போயிட்டு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணு நாளும் அம்பாள் தரிசனம், நாகர் தரிசனம் வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. முடியாத பட்சத்துல ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பா போயிட்டு வாங்க. உங்களது மனக்குறைகள் கண்டிப்பாக தீரும். சரி, இந்த மாசம் முழுவதும் ஒரு ஸ்லோகம் சொன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். அது முன்னாடியே சொன்னேன். என்னன்னா, ஓம் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வராய நமக. தினந்தோறும் நூத்தி எட்டு தடவை பாராயணம் பண்ணிட்டு ஒரு சின்ன நைவேத்தியம், உங்களால யதாசக்தி ரெண்டு கல்கண்டு, ரெண்டு உலர் திராட்சை, இல்லைன்னா ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம், கொஞ்சம் இல்லைன்னா பால், ஏதோ ஒன்று, இல்லைன்னா கொஞ்சம் சர்க்கரை, ஏதோ ஒன்று உங்களால் யதாசக்தி யதாகரண்யம் உங்களால் முடிஞ்சது வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை நீங்களும் சாப்பிடலாம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். சரியா? கொஞ்சம் தானே, நீங்களே வாயில போட்டுன்னு போயிடுங்க. அந்த என்ன ஸ்லோகம் சொல்லணும்னா, ஓம் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வராய நமக. இதை சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலைகளை ருட்டீன் ஒர்க்கை நீங்கள் டெய்லி பண்ணுங்க. அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.